விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாதநிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா.
ஐயப்போ சுவாமி ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சபரிபீட்டவே.
சுவாமி, ஏன் சுவாமி இந்த நிலைமையில இது உங்களுக்கு தேவையா?
இதை விடுறதுக்கு முடியல சாமி.
நீங்க இதை விடலைன்னா உங்களை இருமலும் விடாது. இது உங்களுக்கு நல்லதில்லை.
தப்பு பண்ணிட்டேன் சாமி, மன்னிச்சிடுங்க சாமி, மன்னிச்சிடுங்க.
எந்திரிங்க சாமி, எந்திரிங்க. சுவாமி, சபரிமலைக்கு வர்றது ஐயப்பனுக்காக இல்லை, நமக்காகத்தான். உங்களை பார்த்து மற்ற சாமிங்கெல்லாம் கெட்டு போயிடுவாங்க.
இனிமே பிடிக்க மாட்டேன் சாமி, இனிமே பிடிக்கவே மாட்டேன்.
சரி,
தப்பு பண்ணிட்டேன் சாமி, இந்த மாதிரி புரியும்படியே யாருமே சொல்லல.
சரணம் சொல்லுங்க.
சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ராஜாராம் சாமி, ராஜாராம் சாமி, கொஞ்சம் நில்லுங்க.
என்ன சாமி?
சங்கர் கன்னிசாமி பாத்தீங்களா?
என்ன சாமி இப்படி கேக்குறீங்க? கன்னிசாமி பொறுப்பு உங்ககிட்ட தானே ஒப்படைச்சிருக்கேன்.
ஆமா சாமி, நான் வீட்டு ஞாபகமாவே வந்துட்டு இருந்தேன்னா திரும்பி பார்த்தா கன்னிசாமியை எங்கேயும் காணல.
ஐயப்பா, இது என்ன சோதனை? நீங்க ஜாக்கிரதையா கூட்டிட்டு வருவீங்கன்னா நான் விட்டுட்டு வந்துட்டேன். சங்கர்சாமி, சங்கர்சாமி,
ராஜாராம் சாமி, ராஜாராம் சாமி கண்டிப்பா அங்க இருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா நம்ம சுவாமிகள் கூட்டத்திலேயே கடைசியா வந்த ஆள் நான் தான். அங்க பாருங்க, ஐய கழுதை எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஐயப்பா, என்ன நம்பி தான் புள்ளைய அனுப்புனாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்றது? ஐயப்பா, நம்ம சங்கர் சுவாமி இப்ப எங்க இருக்கான்னு தெரியலையே. சுவாமியே சரணமையப்பா.
மாமா, மாமா, எங்க போயிட்டீங்க? மாமா, மாமா, என்னை விட்டுட்டு எங்க போயிட்டீங்க? மாமா, மாமா, ஆ, அம்மா, ஐயப்பா, அம்மா, ஐயப்பா, ஐயப்பா, அம்மா, மணிகண்டா, ஐயப்பா, அம்மா, மணிகண்டா, கால் அடிபட்டு, அம்மா, மணிகண்டா, அம்மா, வலிக்குது, ஐயோ, கால் ரத்தம் வருது. அம்மா, கூட யாரும் வரலையா எங்க மாமா இப்பதான் சபரிமலைக்கு முதல் தடவையா வர்றேன். வர்ற வழியில எங்க மாமாவை தவற விட்டுட்டேன். சுவாமி ஐயப்பா, ஐயப்பா, நீ வழி தவறி வந்தாலும் சரியான வழியில தான்ப்பா வந்திருக்க. கொஞ்சம் தண்ணி குடி. ம், இன்னும் கொஞ்சம். அம்மா, பதினெட்டா படிக்கிற கூட்டிட்டு போறீங்களா? நான் எதுக்கு அழைச்சிட்டு போகணும்? நம்ம ரெண்டு பேரும் எங்க இருந்தாலும் கருணையோட அவன் அழைச்சிட்டு போவான். எல்லாரும் அவன் பிள்ளைங்க தானே. அதுலயும் சின்ன பிள்ளைங்களை கண்டா அவனுக்கு ரொம்ப உசுரு. எதுக்கு? எதுக்குன்னா அவனும் ஒரு சின்ன பிள்ளை தானே. ஆஹா, ஆமாப்பா. மகாதேவனுக்கு முதல் மகன் கணபதி, இரண்டாவது மகன் சுப்பிரமணியன், மூணாவது மகன் தான் மணிகண்டன். என்னது, மூணாவது மகன் மணிகண்டனா? ஆமாப்பா, சிவா விஷ்ணு அம்சம் தானே மணிகண்டன். அந்த கதை உனக்கு தெரியாதப்பா.
எங்கள் ஐயப்பன் கதையை பாடு, அவன் அருள் பெற மலை நாடு. திரிபுரம் எரித்தவராம், திரிசூலம் தரித்தவராம், அறந்தருள் கொடுத்திடவே அசுரன் அங்கு துரத்திடவே. திரிபுரம் எரித்தவராம், திரிசூலம் தரித்தவராம், அறந்தருள் கொடுத்திடவே அசுரன் அங்கு துரத்திடவே. பரருது பார் புவி முழுதும் ஐயன் பிறந்திடம் ஒரு பெருங்கலகம். கன்னியரை கண்டீட்டில் கலங்க வைக்கும் கண்ணனவன் கன்னியன தான் மாறி மோகினியாய் வந்து நின்றான். கன்னியரை கண்டீட்டில் கலங்க வைக்கும் கண்ணனவன் கன்னியன தான் மாறி மோகினியாய் வந்து நின்றான். ஆட்டம் ஒன்று முடிய அதில் அசுரன் விழுந்து மடிய. எங்கள் ஐயப்பன் கதையை பாடு, அவன் அருள் பெற மலை நாடு.
மானிடரின் மோகமல்ல, மாய்கள் தந்த வேகமல்ல. மானிடரின் மோகமல்ல, மாய்கள் தந்த வேகமல்ல. மானச சக்தியால மாதவனை சிவன் மருவ ஹரிஹரசுரன் பிறந்தான் எங்கும் ஐயப்பன் என நிறைந்தான், ஐயப்பன் என நிறைந்தான். தந்தனானே தானே தன்னா தானே தன்னா தன்னானா, தந்தனானே தானே தன்னா தானே தன்னா தன்னானா. மானவரின் விளையாட்டில் வந்து திட்ட மைந்தனவன் மானிடரின் குறை தீர்க்க பூமியிலே குரல் கொடுத்தான், பூமியிலே குரல் கொடுத்தான். சைவ வைணவ பேரம் தீர்த்த சமரசத்தின் மேலிடம் மானிடரை ஒன்று சேர்த்த தேவன் சங்கீதம். பதனி பதர பப ப ம ப ம ப ப ம மணி தனி தத ப ப ம ப ம பரி கமரி நிக ஐயப்பன் கதையை பாடு, அவன் அருள் பெற மலை நாடு. பந்தளத்து வேந்தன் அங்கே வேட்டையாடி வருகையிலே, பந்தளத்து வேந்தன் அங்கே வேட்டையாடி வருகையிலே, பம்பை நதி கரைதனிலே ஐயன் குரல் கேட்டு விட்டான். பந்தளத்து மன்னன் தந்த பம்பை தலை மைந்தன். பிள்ளையில்லா குறை தீர்க்க பரமன் தந்த குமரன் என்று, பிள்ளையில்லா குறை தீர்க்க பரமன் தந்த குமரன் என்று, மன்னவரும் தேவியரும் பாசமுள்ளவரும் தேவியரும் பாசமுடன் வளர்த்து வந்தான். மணிகண்டன் எனும் பேரே மக்கள் மனதினில் அவன் சீரே, மணிகண்டன் எனும் பேரே மக்கள் மனதினில் அவன் சீரே. அரசி ஒரு பிள்ளை பெற்றால் அரசுரிமை மோகமுற்றார், அரசி ஒரு பிள்ளை பெற்றால் அரசுரிமை மோகமுற்றார்.
வளர்த்தவனை அழித்திடவும் தான் என்றாள். அருமையுடன் வளர்த்தவனை அழித்திடவும் தான் என்றாள். அரண்மனையில் வாசம் என்றும் ஆபத்தில் கதவாசம். தாய்ப்பால் கொடுக்காத தாயவளின் தலைவலிக்கு குணால் கொணர்ந்திடவே வளர்த்த மகன் புறப்பட்டார். ஐயன் வனம் புகுந்தார். அங்கு அமரர் வந்து அடிபணிந்தார். ஐயன் வனம் புகுந்தார். அங்கு அமரர் வந்து அடிபணிந்தார். சீரைக்கு மகிழ்ச்சியவள் போர் முடித்த போதிலவள். சீரைக்கு மகிழ்ச்சியவள் போர் முடித்த போதிலவள். பேரழகியாகி ஐயன் தேவியாக முயன்றாளே. மாளிகை புறத்தம்மன் தவம் முடியவில்லை. மாளிகை புறத்தம்மன் தவம் முடியவில்லை. ஒரு பொய்ப்பால் கேட்டவர் உள்ளமெல்லாம் கலங்கிடவே பெரும் பலி படையுடனே பந்தளத்தில் புகுந்து விட்டார். பெரும் பலி படையுடனே பந்தளத்தில் புகுந்து விட்டார். ஊர் முழுதும் வியந்து சிதறி ஓடுது பார்த்தாயன்று. தந்தனானே தானே தன்னா தானே தன்னா தன்னானா. தந்தனானே தானே தன்னா தானே தன்னா தன்னானா. உலகறியே ஹரிஹரசுதன் உண்மை வடிவம் எடுத்தாரே. அன்று நலமனைத்தும் அருளிடவே சபரியிலே அமர்ந்தாரே. ஐயப்பா என் சத்தம் கேட்டு அதிரதே மலை நித்தம். ஐயப்பா என் சத்தம் கேட்டு அதிரதே மலை நித்தம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
மணிகண்டா, ஐயப்பா என்ன ஆச்சுப்பா?
நான் சபரிமலைக்கு போயிருந்தேன், ஐயப்பனை பார்த்தேன்.
அப்படியா?
அவர் தரிசனம் கிடைச்சது.
பாத்தியாப்பா, அந்த ஐயப்பன் கதையை கேட்கிறப்பவே அந்த சுவாமி உனக்கு தரிசனம் கொடுத்துட்டான் பாத்தியா? அதுதான்ப்பா உன் மகிமை. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.